கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். 1 நாளாகமம் 17:13. உனக்கு முன்னிருந்தவனை விட்டு என் கிருபையை நான் விலக பண்ணினது போல அவனை விட்டு விலக பண்ணாமல். தேவன் தம்முடைய தாசனாகிய தாவீதுக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். தான் செய்த காரியங்கள் எல்லாவற்றிலும் தாவீது ரொம்ப உத்தமமும் உண்மையுமாயிருந்தான். தேவனிடத்தில் ஐக்கியமும் அன்பும் கொண்டிருப்பதில் அவன் கவனமாயிருந்தான். இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு கூட தன்னை அழைத்த தேவனுக்கு உண்மையாய் நடந்து கொண்டான். ஆகவே கர்த்தர் ஆச்சரியமான இந்த வாக்குத்தத்தத்தை அவனுக்கு கொடுத்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட இந்த அற்புதமான வார்த்தைகளை கேட்ட தாவீது எப்படி உணர்ந்திருப்பான்? அப்படி கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்களேன். சாலமோனுக்கு தகப்பனான அவனுடைய இருதயம் சமாதானத்தினாலும் மகிழ்ச்சியினாலும் நிறைந்து காணப்பட்டிருக்கும். குடும்பங்களுக்கு தலைவர்களாயிருக்கிறவர்கள் உங்களுடைய தெரிந்து கொள்ளுதலுக்கு பாத்திரவான்களாய் நடந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நடையிலும் தேவனை பிரியப்படுத்தி அவருக்கு சாட்சியாக வாழுங்கள். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் கிறிஸ்துவின் நாமத்தை எப்பொழுதும் உயர்த்தி பிடிக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த உலகத்தின் வேஷத்தை ஒருபோதும் தரித்து கொள்ள வேண்டாம். அப்பொழுது கர்த்தர் உங்களை தாவீதை போல ஆசீர்வதிப்பார். அவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாப்பது மட்டுமல்லாமல் இனிமேல் வரப்போகிற உங்கள் சந்ததியாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தேவனுடைய கிருபைகளை பெற்றுக்கொள்ளுகிற நிச்சயத்தோடு இருங்கள். அவருடைய கிருபையை விட்டு இந்த உலகத்தின் எந்த ஒரு காரியமும் உங்களை பிரிக்க அனுமதிக்காதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய கிருபை எங்கள் சந்ததிகளின் மேல் எப்பொழுதும் இருப்பதாக. உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருக்கிறதுனாலே ஆண்டவரே, எங்களுக்கு ஆயிரம் மேன்மைகள் நன்மைகள் இருக்கிறதப்பா. உம்முடைய கிருபை மிகவும் பெரியது ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தகப்பனே, உம்முடைய கிருபை எங்கள் மேல் இருக்கிறதினால் கேட்காத நன்மைகளை கூட எங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். உம்முடைய கிருபை இருக்கிறதுனால் நாங்கள் சுகமாயிருப்போம், நாங்கள் உயர்ந்திருப்போம் அப்பா. எங்கள் சந்ததிகளும் உயர்ந்திருப்பார்கள். எங்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் என்றென்றைக்கும் தேவ கிருபை இருக்கிறபடியால் உம்முடைய கிருபையோடு இணைந்திருக்கிற ஒரு கிருபையை ஆண்டவரே, அந்த ஏராளமான நன்மைகளை கர்த்தர் எங்கள் குடும்பங்களுக்கு நீர் ஊற்றுகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.